நண்பர்களே, ஒரு உண்மையை நான் நேரடியாக சொல்ல போறேன். பணக்காரனாக யாரும் பிறக்கல, ஆனா உருவாக்கப்படுறாங்க. இன்னைக்கும் உங்களை கையில பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க சிந்தனை மாறுனா வாழ்க்கை மாறும். உண்மையில் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன், பணக்காரனாக நாம பின்பற்ற வேண்டிய 10 கட்டளைகள். இது உங்களை உற்சாகப்படுத்தும், மாற்றம் தொடங்கும். கட்டளை 1, முடிவு எடு. முதல்ல முடிவு எடு, நாளே மாற்றம் ஆரம்பம். அவர்கள் சொன்னது, எப்படியாவது நான் பணக்காரனாகணும். முடிவு எடுத்த பிறகு சூழ்நிலை முக்கியமில்ல, தோல்வி கூட முக்கியமில்ல. முடிவு இல்லாதவன் கனவு காணுவான், முடிவு எடுத்தவன் பாதை உருவாக்குவான். கட்டளை 2, ஏழை மனநிலையை கொன்று போடு. ஏழ்மை பணத்தில் இல்ல, மனசுல இருக்கு. நீ சொல்ற வார்த்தைகள், இதெல்லாம் நமக்கு நடக்காது, நாம மிடில் கிளாஸ், இந்த வார்த்தைகள் உங்களை ஏழையா வைத்திருக்குது. பணக்காரர்கள் கேட்கிறது, எப்படி செய்யலாம், எங்க வாய்ப்பு இருக்கு. மனம் பணக்காரனா மாறுனா வாழ்க்கை தானாக மாறும். கட்டளை 3, பணத்தை மதிக்க கற்றுக்கொள். ஒரு ரூபாய்க்கு கூட பணக்காரன் மதிப்பு கொடுப்பான். நாம் என்ன செய்கிறோம்? சில்லறை செலவு, தேவையில்லாத வாங்குதல். ஒவ்வொரு ரூபாயும் உங்க நேரம், உழைப்பு, உயிர். பணத்தை மதிக்க ஆரம்பிச்சா பணம் உங்களை மதிக்கும். கட்டளை 4, உன்னை அப்கிரேட் பண்ணு. முதலில் நீ வளரு. Skill, knowledge, communication, technology. இன்று கற்றுக்கொள்ளும் ஒரு ஸ்கில் நாளை உன் விலையை உயர்த்தும். Upgrade yourself, grow yourself. கட்டளை 5, ஒரே வருமானம் ஆபத்து. ஒரே வருமானம் பாதுகாப்பு இல்ல. ஜாப் போனா, ஹெல்த் போனா, மார்க்கெட் கிராஷ் ஆனா. அதனால்தான் பல இன்கம் சோர்ஸ் கட்டாயம். Business, online work, teaching, investment. பல இன்கம் சமம் நிம்மதி.